ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சிக்கன் வச்சு சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு கால் கிலோ விட கொஞ்சம் கம்மியான சிக்கன், போனும் இருக்கும் போன்லெஸ்ஸும் இருக்கும், அந்த சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு த்ரீ டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை த்ரீ டைம்ஸ் நல்லா கழுவிட்டேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ இதனுடைய ஸ்மெல்லு, இதில் இருக்கிற ப பாக்டீரியாஸ்லாம் கொஞ்சம் நான் அழிஞ்சிரும். அதுக்காக நம்ம மஞ்சள் போட்டுக்கிறோம். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா, இது வந்து நல்ல ஒரு வாசனைக்காகவும் கொஞ்சம் ஸ்பைஸ்னஸ்க்காகவும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட chilli chicken sixty five masala வந்து சக்தி மசாலா, சக்தியில் உள்ள chilli chicken sixty five masala சேர்த்துருக்கிறேன். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கிறேன். அது கூட நான் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கா கிட்ட இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது நல்லா ஃப்ளேவர் வரும், அதுக்காக நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு ஒரு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து லெமன் ஜூஸ் இல்லைன்னா தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் மசாலாலே லைட்டாக புளிப்பு சுவை இருக்குன்றதுனால நான் வந்து லெமன் ஜூஸ் சேர்க்கலை. உங்களுக்கு தேவை அப்படின்னா லைட்டாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மசாலா வந்து அந்த சிக்கனோட ஒட்டிகிட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு சிக்கனோட நல்லா ஒட்டி இருக்குன்னு பாருங்கள். இப்போது இந்த இதை வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறுறதுக்காக வச்சிடலாம். ஒரு பிளேட்டு வச்சு மூடி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போது இந்த சில்லி சிக்கன் செய்கிறதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கிறேன். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி போய் பாருங்கள் எந்த அளவுக்கு ஜூஸியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்கணும். இப்போது ஆயில் வந்து ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. ஒரு மீடியம் அளவு சூடு ஏறினதும் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா அந்த பபுள்ஸ் வர மாதிரி சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் சிக்கனை சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு பபிள்ஸ் வருது. அடுப்பு வந்து ஓவராக ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் இருந்தாலே போதும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா சிக்கன் வந்து வெளியில் மட்டும் வெந்திருக்கும், உள்ளே வந்து அப்படி பச்சையாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஹார்டாகிடும், நீங்கள் சாப்பிட முடியாத அளவுக்கு. இந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஓரளவுக்கு வெந்ததும் திரும்ப மறுபடியும் திருப்பி போட்டுக்கோங்க. ரொம்பவும் மாறி மாறி திருப்பி போடக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக அப்பப்போ லைட்டாக திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். பாருங்கள், நல்லா கலர் மாதிரி மசாலா பாருங்கள் உதிராமல் நல்லா அந்த சிக்கனோட நல்லா சா சாப்பிடியே ஒட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். எந்த மசாலாவும் உதிரல. இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு ஹாட் பாக்ஸு இல்லைன்னா சாதா ஒரு பாத்திரத்தில் கூட நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். அப்படியே ஓப்பனில் வைக்காமல் ஒரு பிளேட் வச்சு மூடி வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நான் ஹாட் பாக்ஸில் போட்டுக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கலர், நம்ம கலர் பொடி எதுவுமே சேர்க்கலை, அதுலேயே நல்ல கலர் வந்திருக்குது. சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ அடுத்த பேட்சும் அதே மாதிரி நான் பொரித்து எடுத்துக்கிறேன். அதே மாதிரி எண்ணெய் ரொம்ப ஹை ஃப்ளேமில் ஸோ இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அந்த அந்த டைமில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். அதுவும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், சுவையான சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுவையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக, அப்புறம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.